வணக்கம் மகளி. ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் அருகே உள்ள தெற்கு குப்பரத்தை சேர்ந்தவர் தான் லட்சுமணன். இவர் சென்ட்ரிங் கான்ட்ராக்டராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவி தான் கோட்டை ஈஸ்வரி. இவங்களுக்கு 42 வயசு ஆகுது. இந்த தம்பதிகளுக்கு 2 மகள்களும் இருக்காங்க. கோட்டை ஈஸ்வரி உச்சிப்புள்ளி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இறால் பண்ணை ஒன்றில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. தினமும் வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வேலை செய்யக்கூடிய அதே இறால் பண்ணையில் தான் ஒடிசா மாநிலம் சோனாப்பூரை சேர்ந்த சக்திகுமார் பிஜு அப்படிங்கிறவர் மேலாளராக வேலை செஞ்சுட்டு வராரு. ஒரே இடத்துல 2 பேருமே வேலை செய்கிறதால 2 பேருக்குள்ள கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளையுள்ள இவருக்குள்ள தகாத உறவாக மாறியிருக்கு. தினமும் 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய மனைவியான கோட்டை ஈஸ்வரி கொஞ்ச நாட்களாகவே லேட்டாகவே வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. தன்னுடைய காதலான சக்திகுமாருடன் வேலையை முடிச்சுட்டு இருவரும் உல்லாசமாக இருந்துவிட்டு அதன் பிறகு வீட்டுக்கு செல்வதையே வழக்கமாக வச்சிருக்காங்க. அந்த மாதிரி உல்லாசமாக இருந்துட்டு வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகிறதால அவருடைய கணவனான லட்சுமணன் வந்து கோட்டை ஈஸ்வரி கிட்ட கேட்டிருக்காரு, ஏன் என்னாச்சு இப்போல்லாம் வந்து ரொம்ப லேட்டாக வரியா, என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கோட்டை ஈஸ்வரி சொல்லியிருக்காங்க, இல்லை இப்போ வர வர இறால் பண்ணையில் வந்து கொஞ்சம் வேலை அதிகமாயிருச்சு, அதனால தான் வந்து நான் லேட்டாக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து லட்சுமணனும் ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்பியிருக்காரு. கோட்டை ஈஸ்வரி தான் சொன்ன பொய்யை தன்னுடைய கணவன் வந்து நம்பிட்டாரு அப்படிங்கிறத தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தினமும் வேலையை முடிச்சுட்டு சக்திகுமார் பிஜியோட உல்லாசமாக இருந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதே வந்து வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் எதேச்சியாக லட்சுமணன் வந்து தன் மனைவியான கோட்டை ஈஸ்வரியோட வேலை செய்யக்கூடிய மற்றொரு பெண்ணை 5 மணிக்கெல்லாம் சந்திச்சிருக்காரு. என்னம்மா இன்னைக்கு நீ வேலைக்கு போலியா, சீக்கிரமாக வந்துட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியின் தோழிகிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லையே எப்பவும் வர மாதிரி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது தான், என்னம்மா நீ இப்படி சொல்கிற, என் பொண்டாட்டி தினமும் அங்கே வேலை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு தினமும் லேட்டாக வராளே அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து கேட்டிருக்காங்க. வேலை ஜாஸ்தியா, அங்கே இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லைன்னு பாதி பேரை வேலையை விட்டு அனுப்பிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னென்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி லட்சுமணன் கிட்ட அந்த பெண் வந்து கேட்டிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான அவர், என்னடா இது, அப்போ நம்ம மனைவி வந்து ஏன் தினமும் லேட்டாக வரா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி மீது அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. அந்த சந்தேகத்தோடையே அவர் வந்து வீட்டுக்கும் போயிருக்காரு. வீட்டுக்கு போனோடனே அவருடைய மனைவி வந்து கடைக்கு போயிட்டு வந்து பொருட்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுக்குறாங்க. மளிகை ஜாமானை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புனவர் தன்னுடைய ஃபோனை பார்க்குறாரு. அதில் சார்ஜ் இல்லை. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய ஃபோனை வந்து சார்ஜ் போட்டுட்டு தான் மனைவியோட ஃபோனை எடுத்துக்கிறாரு. எடுத்துகிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு, என் ஃபோனில் சார்ஜ் இல்லை, நான் அதனால் சார்ஜ் போட்டிருக்கேன், உனக்கு இது போக வேறு ஏதாவது பொருள் எதுவும் வேணும்னா என்னுடைய ஃபோன்லேருந்து உன்னுடைய ஃபோனுக்கு கால் பண்ணு, நான் உன் ஃபோனை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியோட ஃபோனை எடுத்துகிட்டு அவர் வந்து கடைக்கு போகிறார். வீட்டை விட்டு வெளியே வந்த கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா அவருடைய மனைவியோட ஃபோனுக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. இவர் எடுத்துகிட்டு ஹலோ அப்படின்னு சொல்கிறாரு. இவருடைய குரலை கேட்டதுமே எதிர்முனையில் ஃபோன் பண்ண அந்த நபர் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மறுபடியும் ஒரு சந்தேகம் ஏற்படுது. இப்போ தான் மனைவி வந்து வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சு கூட லேட்டாக வராளே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இப்போ ஒரு அன்னோன் நம்பரில் இருந்து கால் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன் மனைவியுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய கேலரியை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தன்னுடைய மனைவி சில ஆண்களோட வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்து அதிர்ச்சி ஆகிறாரு. உடனே இது குறித்து உடனே கோபமான லட்சுமணன் வந்து இது குறித்து உடனடியாக வீட்டுக்கு சென்று தான் மனைவி கிட்ட அந்த ஃபோட்டோலாம் காட்டிட்டு யார் இவன், என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரணை செய்கிறாரு. அப்போ அவன் மனைவி இல்லை, அவர் வந்து சாதாரணமாக என் கூட வேலை செய்கிறது தான், அவன் எடுத்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. கணவன் மனைவிக்கு உள்ள வந்து தகராறும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வந்து இனிமேல் நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணன் வந்து தன்னுடைய மனைவியை வந்து வார்ன் பண்ணுறாரு. நமக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்குது, அந்த குழந்தைகளோட எதிர்காலம் இருக்குது, அந்த குழந்தைங்க இன்னும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருந்தனா குழந்தைகளோட எதிர்காலம் தான் பாதிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு புத்திமதியெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து எதேச்சியாக ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பீரோவில் இருக்கக்கூடிய பண நகையெல்லாம் வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. அதில் சில நகைகளையும் காணோம், கொஞ்சம் பணத்தையும் காணோம். இது குறித்து தன்னுடைய மனைவியான ஈஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாரு, எங்கடி நகை பணம் ஒன்றையும் காணாமல் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் அவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து கிடைக்குது. அதாவது கோட்டை ஈஸ்வரியுடைய காதலனான சக்திகுமார் பிஜு வந்து சைடு பிஸ்னஸாக வந்து கஞ்சா வியாபாரமும் செஞ்சுட்டு வராரு. அப்படி அவர் செய்யக்கூடிய அந்த வியாபாரத்தில் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாரு. இதனால் வந்து சிறைக்கும் போயிட்டார். அவரை வந்து ஜாமீனில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோட்டை ஈஸ்வரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய நகை பணத்தை எல்லாம் செலவு பண்ணி தன்னுடைய கள்ளக்காதலனை சக்திகுமார் பிஜுவை வந்து ஜாமீனில் வந்து வெளியவும் எடுத்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட லட்சுமணன் வந்து கடும் ஆத்திரமடைந்து, நான் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி கொண்டு வந்த காசை நீ கண்ட எவனுக்கு ஒதுக்கி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியான கோட்டை ஈஸ்வரியை வந்து அடிச்சிருக்காரு. இதனால் கணவன் மீது கடுமையான ஆத்திரத்தில் இருந்திருக்காங்க கோட்டை ஈஸ்வரி. இது குறித்து தன்னுடைய காதலனான சக்திகுமார பிஜுவை சந்தித்து, என்னுடைய கணவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, அவன் என்னை அடித்து கொடுமைப்படுத்துறாரு, அவனுடைய கதையை நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சக்திகுமார் பிஜு கிட்ட வந்து கண்ணீர் மல்க கதறி அழுதுறாங்க. சரி, நம்ம அவங்களுடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூலிப்படையை சேர்ந்த கௌதம் மற்றும் இன்னொரு நபரை வந்து சந்திக்கிறாங்க. கூலிப்படையை சேர்ந்த கௌதமையும் இன்னொரு நபரான பிரதீபன் 2 பேரையும் வந்து சந்திக்கிறாங்க. 2 பேருக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி லட்சுமணன் வந்து கொலை செய்யணும், நீங்கள் வந்து சீக்கிரமாக கொலை செய்யுங்க, ரொம்ப நாள் இழுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்பணமாக வந்து ஒரு 70,000 ரூபாயை கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து கச்சிதமாக முடிச்சிங்கன்னா மேலும் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்குறீங்களோ நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து அந்த பிரதீபன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரதீபன் வந்து ரகசியமாக இவங்க 2 பேர் யார், ஏன் ஒரு வட மாநிலத்தினோட வந்து ஒரு பெண் வந்து அவனுடைய கணவனை கொலை செய்யணும்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி பிரதீபன் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ தான் வந்து பிரதீபனுக்கு தெரிய வந்திருக்கு, இவங்க 2 பேருமே வந்து கள்ளக்காதல் ஜோடிகள் அப்படின்னும், சக்திகுமார் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவரனும் இவருங்க கொலை செய்ய சொன்னது இவருடைய கணவனும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இவங்க கொடுத்த கோட்டை ஈஸ்வரி கொடுத்த பணம் வந்து அவருக்கு பத்தலை, வெறும் 70,000 ரூபா தான் இருந்திருக்கு. இதனால் அவருக்கு இன்னும் நமக்கு அதிகமாக பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணார்னா, பிரதீபன் என்ன பண்ணார்னா, நேராக வந்து லட்சுமணனுடைய ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கே வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி உடனே, நான் யார் ஏதுன்னு உங்களுக்கு தெரியாது, நான் காலையிலேருந்து உங்களை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் காலையில் இங்கே வந்தீங்களா, மதியம் எங்கே போனீங்களா, சாயந்தரம் எங்கே போனீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாளாக வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் போனீங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு ஃபோனில். உடனே லட்சுமணன் அப்படி என்ன ஏதுன்னு அப்படி கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ தான் வந்து பிரதீபன் வந்து சொல்லியிருக்காரு, உங்களுடைய மனைவியான கோட்டை ஈஸ்வரி உங்களை கொலை செய்கிறதுக்கு எனக்கு முன்பணமாக வந்து 70,000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. உங்களை கொலை செஞ்சிட்டோம்னா மேற்கொண்டு பணம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து உங்களை கொலை செய்ய விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா நீங்களும் நானும் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஆனால் உங்கள் மனைவி வந்து சக்திகுமார் பிஜு அப்படிங்கிறவோட வந்து தவறான தொடர்பில் இருக்கிறாங்க. அவர் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவன், வட மாநிலத்தை சேர்ந்தவன். ஒரு வட மாநிலத்தை சொன்ன கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு நான் உங்களை கொலை பண்ணுறதா, நம்ம மாவட்டத்தை சேர்ந்த உங்களை கொலை பண்ணுறதா எனக்கு வந்து மனசு கேட்கல. அதனால் நான் உங்ககிட்ட வந்து டீல் பண்ண, உங்ககிட்ட வந்து ரகசியமாக வந்து ஒரு டீல் போட தான் நான் உங்களுக்கு வந்து ஃபோன் பேசியிருக்கேன். அதாவது அவங்க கொடுக்க சொன்ன பணத்தை விட நீங்கள் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே பணம் கொடுத்தீங்கன்னா நான் அந்த வட மாநிலத்தக்காரனான உங்கள் மனைவியோட கள்ளக்காதலான சக்திகுமார் பிஜுவை நான் கொலை செஞ்சிடறேன், அப்படி ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி லட்சுமணன் கிட்ட வந்து அந்த கூலிப்படையை சேர்ந்த பிரதீபன் வந்து ஃபோன் பண்ணி டீல் பேசுகிறான். எப்படி வட மாநிலத்தினோட கொலை செய்ய நான் விரும்பலை, அவன் என்ன இருந்தாலும் வேற ஒரு ஆள், அவனுக்காக உங்களை நான் எப்படி கொலை செய்கிறது, நீங்கள் பணம் கொடுங்க, நான் உங்களுக்காக அவனை கொலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரதீபன் வந்து பணத்தின் ஆசை மீது இவரை வந்து இவருடைய மைண்டை வந்து மாற்றுறான். இதனால் சுதாரிச்சுக்கிட்ட லட்சுமணன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவன் பேசுனது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, மொபைல் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சரிப்பா நான் யோசிச்சு உனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணன் வந்து ஃபோனையும் கட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா பிரதீபன் வந்து நமக்கு இன்னும் பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ஆசையோடு காத்திருந்தான். ஆனால் லட்சுமணன் என்ன பண்ணான்னா, நேராக அந்த ரெக்கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். இந்த மாதிரி என்னுடைய மனைவியான கோட்டை ஈஸ்வரியும் அவருடைய கள்ளக்காதலான சக்திகுமார் பிஜு 2 பேருமே சேர்ந்து கூலிப்படையை சேர்ந்த 2 பேருக்கு 70,000 ரூபாய் பணம் கொடுத்து என்ன கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டியிருக்காங்க, அதுக்கான ஆதாரம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு செஞ்ச அந்த ரெக்கார்டை போலீஸ்கிட்டே வந்து போட்டு காட்டியிருக்காரு. இதை கேட்ட போலீஸார் வந்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக பிரதீபனையும் கூலிப்படை சேர்ந்த பிரதீபனையும் கௌதமையும் வந்து கைது செஞ்சுட்டாங்க. இதுக்கு பணம் கொடுத்த அவருடைய மனைவியான கோட்டை ஈஸ்வரியும் கைது செஞ்சுட்டாங்க. இந்த தகவலை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட சக்திகுமார் பிஜு வந்து தற்போது தலைமறைவாயிட்டாங்க. அவரை தான் போலீசார் தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடிட்டும் வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.